ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கதை கேட்கலாம் பை சுதா சுரேஷ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். பேசிக்கொண்டிருப்பது நான் எழுத்தாளர் சுதா சுரேஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் நாம் பார்க்க போகிறது நானே வருவேனே கதையின் அடுத்த அத்தியாயம். கதைக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க நாம் இப்போ கதைக்குள்ளே போகலாம். அத்தியாயம் பத்தொன்பது. அண்ணா என்று அழைக்கும் ரேஷ்மியின் குரலும் அரைக்கதவு தட்டும் சத்தமும் கேட்டு தன் நினைவுகளில் இருந்து மீண்டான் சூர்யா. ரேஷ்மி வாமா உள்ள என்று சூர்யா அழைக்கவும் அரைக்கதவை திறந்து கொண்டு உள்ளே நுழைந்தாள் ரேஷ்மி. அவளுடைய கண்கள் கலங்கியிருந்தன. சூர்யாவின் கால் காலில் கட் போட்டிருந்த கட்டை பார்த்து, எப்படின்னு ஆச்சு இது? டேர்னிங்கில் லாரி ஒன்று வேகமாக வந்துருச்சுமா. நான் பிரேக் போட ட்ரை பண்ணேன், ஆனால் என்னமோ அந்த நேரத்தில் ஒன்றும் என்னால் பண்ண முடியலை. நீ என்ன வண்டியில் போன? எப்பவும் ஜீப்பில் தானே போவ. எனக்கு வேறு வேலையும் இருந்துச்சு ரேஷ்மி, அதான் போகிறப்ப அப்படியே அந்த வேலையும் முடிச்சுட்டு போகலான்னு தான் வண்டி எடுத்தேன். இப்படி ஆகுன்னு யாரு கண்டா? விடு, வந்ததை ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். இவ்வளோ பெரிய கட்டு பார்த்தாலே பயமாக இருக்குண்ணா, விஷு விசும்ப ஆரம்பத்தை ஆரம்பித்தாள் ரேஷ்மி. ஏய், இதுக்கு போய் ஏன் அலற? ஒன்றும் ஃப்ராக்சர் இல்லைன்னு டாக்டர் சொல்லிட்டாரு. ஸோ ஒன்றும் பயம் இல்லை, ஓகேயா? நீ வீணாக டென்ஷன் பண்ணிக்காதம்மா, ரிலாக்ஸாக இரு. டூ வீக்ஸில் சரியாக போயிடும். நான் நார்மலாக எழுந்து நடக்க ஆரம்பிச்சிடுவேன். டோன்ட் ஒரிடா. கண்ணை தொடச்சிக்கோ, போ போய் சாப்பிட்டு பேசாமல் படு போடா. அவன் பேச்சில் சமாதானம் அடைந்தாள் ரேஷ்மி. கண்களை துடைத்து கொண்டு எழுந்தாள். அதற்குள் இளங்கோவின் குரல் கேட்டது. என்ன அண்ணனும் தங்கச்சியும் பாசமலர் பொழியிறீங்களா? ஐயோ, என்னாலெல்லாம் இதை பார்க்க முடியாதுப்பா. நான் வேணா கொஞ்ச நேரம் முன்னாடி இருக்கவா? நீங்கள் ரெண்டு பேரும் பாசம் பொழிஞ்சு முடிச்சிட்டு சொல்லுங்க, நான் வர்றேன் என்று அங்கிருந்து நகரப்போனவனை தடுத்து நிறுத்தினான் சூர்யா. டேய் டேய் நில்லுடா, பா பாருங்கண்ணா கிண்டல் அடிக்கிறத, இதானே வேண்டான்றது, பொய் கோபத்துடன் சிரித்து கொண்டே கூறினாள் ரேஷ்மி. கிண்டலெல்லாம் இல்லைம்மா, நான் நிஜமாக தான் சொல்கிறேன். சும்மாவே ரெண்டு பாசமலர்களையும் தாங்க முடியாது. இப்போ இவனுக்கு அடிபட்டு கட்டு போட்டு வேற உட்கார்ந்துருக்கானா, அவ்வளோதான், கேட்கவே வேணாம். சொல்லப்போனால் சிவாஜி கணேசன் சாவித்திரி கூட தோற்று போயிடுவாங்க. அப்படி இருக்கும் உங்கள் ரெண்டு பேரோட பெர்ஃபார்மன்ஸும். இப்படி கூறிவிட்டு சத்தமாக சிரித்தான் இளங்கோ. பாருங்கண்ணா, இளங்கோ அண்ணா கேலி பண்ணுறாரு, சிங்கினாள் ரேஷ்மி. டேய், வந்த உடனே ஆரம்பிச்சிட்டியா நீ? உத வாங்க போற பாரு. நீ போமா ரேஷ்மி. சரி, நான் நான் போய் ரெண்டு பேருக்கும் டிஃபன் கொண்டுட்டு வர்றேன் என்று நடந்தாள். அப்போது அவளுக்குள் இருந்த இனியா நிம்மதியாக உணர்ந்தாள். சூர்யா, நீ சரியாகி வர எப்படியும் இன்னும் பதினஞ்சு நாளைக்கு மேலே ஆகும். அதுக்குள்ளே நான் என் வேலையை முடிச்சிருவேன், சரியா?
இப்போ உன் போலீஸ் வேலையை என்கிட்ட காமிக்க முடியாது பாத்தியா? நினைத்தபடி எப்போதும் முகத்தில் உண்டாகும் அவளுடைய விஷ விஷமச் சிரிப்புடன் சூர்யாவை திரும்பி பார்த்தாள் இனியாவாக இருந்த ரேஷ்மி. ஏதோ ஒரு உந்துதலில் சூர்யாவும் சட்டென்று அவளை பார்த்து திடுக்கிட்டான். இந்த சிரிப்பு இந்த சிரிப்பு இது நார்மல் இல்லையே, ரேஷ்மியோட சிரிப்பு இல்லையே இல்லை அது. அதுலேயும் அந்த சிரிப்பு வித்தியாசமாக ஏதோ ஒரு விஷமமும் விஷமும் கலந்துருக்கு. இவ்வளவு நேரம் என்கிட்ட பேசிட்டு இருந்த ரேஷ்மி வேற, இந்த ரேஷ்மி வேற. இந்த ரேஷ்மி வேறையா, இல்லை இவ ரேஷ்மியே இல்லாமல் வேறொருத்தியா? பேசாமல் ரேஷ்மியை ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு மந்திரவாதி கிட்ட வேணா கூட்டிகிட்டு போகலாமா? இப்படி யோசித்தவன், ஆமாம் ஆமாம் அதான் சரி, ரேஷ்மிக்கு ஏதோ ஆயிருக்கு கண்டிப்பாக. அது ஏதாவது ஆவி இல்லை பேய் பிசாசு அந்த மாதிரி இருக்கலாம். ஆனால் இதை இந்த இளங்கோ கிட்ட சொன்னால் என்னை கேலி பண்ணுறான். நடக்கிறத பார்த்தா அப்படி தான் நினைக்க தோணுது. எனக்கு கால் சரியான உடனே ரேஷ்மியை உடனே கவனிக்கணும். சூர்யாவின் முகம் தீவிர சிந்தனையில் இருப்பதை கண்ட இளங்கோ, சூர்யா டேய் சூர்யா என்று அழைத்தான். ஆனால் சூர்யா அவன் அழைத்ததை கவனிக்கவே இல்லை. அவன் எதிரில் தன் கையை இரண்டு முறை ஆட்டினான். அதற்கும் எந்த ஒரு ரியாக்ஷனும் நண்பனிடம் இல்லாமல் போகவே அவனுடைய தோளை தொட்டு குலுக்கினான். தூக்கத்தில் இருந்து எழுந்தவன் போல் தூக்கி வாரி போட இளங்கோவை பார்த்து முழித்தான் சூர்யா. என்னடா கூப்பிட்டியா? என்னடா உட்காந்துட்டே கனவு கண்டுட்டு இருக்க? ஓ ஒன்றுமில்லடா, ஒரு கேஸ் பற்றி தான் யோசிச்சுட்டு இருந்தேன். சரிதான் போ. தான் நினைப்பதை அப்போதைக்கு இளங்கோவிடம் சொல்ல விருப்பமில்லை சூர்யாவுக்கு. அதை பற்றி அவனிடம் பிறகு பேசிக்கொள்ளலாம் என்று நினைத்தவன் ஏதோ சொல்லி சமாளித்தான். ஆரியன் வழக்கம் போல் அன்றும் அலுவலகத்திற்கு உற்சாகம் இல்லாமலேயே சென்றான். இப்போதெல்லாம் அவனுக்கு உற்சாகம் என்பதே காணாமல் போய்விட்டிருந்தது. தினமும் இரவு ஆனாலே அவன் பயந்து பயந்து படுப்பதும், தூங்கினால் எங்கே கனவில் இனியா வந்து விடுவாளோ, அப்படி கனவில் வந்தால் என்னென்ன கொடுமைகளையெல்லாம் அனுபவிக்க வேண்டியிருக்குமோ என்கிற பயத்திலேயே தூங்காமல் கொட்ட கொட்ட முழித்தபடியே இருப்பான். அப்படியே அவனுக்கும் தெரியாமல் கண் அசந்தால் அவன் எதிர்பார்த்தது போலவே கனவில் இனியா வந்து பயமுறுத்துவதும் இவன் அடித்து பிடித்து எழுவதும் என்று தினமும் இதே வாடிக்கையாகிவிட்டிருந்தது. அதனால் உறக்கமே இல்லாமல் அவன் கண்களுக்கு கீழே கருவளையம் விழுந்து முகமெல்லாம் பொலிவிழந்து பார்ப்பதற்கு எப்படியோ போல் இருந்தான். கடனுக்கு வாழ வேண்டுமே என்று வாழ்ந்து கொண்டிருந்தான் தன் வாழ்க்கையை. அன்றும் எப்போதும் போல் அலுவலகத்திற்கு வந்தவன் தன் இடத்தில் வந்து அமர்ந்ததும் ஏதோ இழந்தவனைப் போல் அமர்ந்திருந்தான்.
அவனுடைய அலுவலக நண்பன் கிருஷ்ணன் நண்பனுடைய பொலிவிழந்த முகத்தை பார்த்து அவன் அருகில் வந்தான். எங்கோ வெறித்து பார்த்து உட்கார்ந்திருந்த ஆரியனிடம், ஆரியா, டே ஆரியா! இரண்டு முறை அழைத்ததும் தான் திரும்பி பார்த்தான் ஆரியன். என்னடா, எதுக்கு கூப்பிட்ட? வந்ததுலேருந்து வேலையை கூட ஒழுங்கா பார்க்காம ஏண்டா இப்படி ஏதோ பறி கொடுத்தவன் மாதிரி உட்கார்ந்துருக்க? நானும் கொஞ்ச நாளாக உன்னை வாட்ச் பண்ணிட்டே தான் இருக்கேன். நீ சரியே இல்லை. உன் முகம் கூட பாரு, மாசக்கணக்காக தூங்காத மாதிரி கருப்படிச்சு கிடக்கு. ஏண்டா, ஏதாச்சும் பிரச்சனையா? அப்படி இருந்தால் அதை யார்கிட்டயாவது ஷேர் பண்ணிக்கலாம் இல்லையா? அப்போவாவது உன் மனசு பாரம் குறையும். ஆனால் நீ யாருக்கிட்டையும் எதுவும் சொல்லாமல் இப்படியே மனசில் வச்சுட்டு புழுங்கிட்டு இருக்க. பேசிக்கொண்டே ஆறுதலாக தன் மண் நண்பனின் கையை பிடித்தான். ஆரியனுக்கோ தன் நண்பனிடம் இருந்து இத்தகைய ஆரிய ஆறுதல் வார்த்தைகளை வார்த்தைகளை கேட்டவுடன் கண்களில் இருந்து கண்ணீர் தெறித்து விழத் தயாராகி நின்றது. கிருஷ்ணன் அதை பார்ப்பதற்குள் சட்டென்று மறைத்து கொண்டு சகஜமாக பேச முயன்றான். டேய், நீயா ஏண்டா என்னென்னமோ கற்பனை பண்ணிக்கிற? அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா. ஒரு வாரமாக கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால் சரியாக தூக்கம் வராமல் மொ முகம் இப்படி இருக்குது. மற்றபடி ஒன்றுமே இல்லை. நீ பாட்டுக்கு ஏதாச்சும் சொல்லிகிட்ருக்காத, சரியா? எனக்கு ஒன்றுமே இல்லை, நான் நல்லா இருக்கேன். நண்பனிடம் அவன் நண்பன் நம்பும் அளவுக்கு பேசி அவனை சமாளித்தான். அவனையே கண்கொத்தி பாம்பாய் கண் கண்காணித்து கொண்டிருக்கும் இனியாவோ உடனே அவனை எரிப்பது போல் முறைத்து பார்த்தாள். ஓ, நல்லா இருக்கியா? கூடாதே, நல்லா இருக்கக்கூடாதே நீ. அது நல்லதில்லையே கொஞ்சம் கூட. உடனே செஞ்சிருவோம், என்ன செய்யணுமோ செஞ்சிடலாம். வன்மத்துடன் சூளுரைத்து கொண்டாள். அன்று மதிய உணவு நேரத்தில் எப்போதும் போல் கேன்டீனுக்கு சென்றனர் ஆரியனும் கிருஷ்ணனும். இருவருக்கும் எப்போதும் மதியம் கேன்டீனில் உண்பது தான் வழக்கம். தங்களுக்கு தேவையான உணவை வாங்கி கொண்டு வந்து சாப்பிட அமர்ந்தனர். அந்த நேரத்தில் கூட்டமும் அதிகமாகவே சேர்ந்திருந்தது. அனைவரும் பேசிச் சிரித்து கொண்டே அவரவருக்கு தேவையானதை சாப்பிட்டு கொண்டிருந்தனர். ஆரியனும் அந்த நேரத்தில் தன் பிரச்சனைகளை மறந்துதான் போயிருந்தான். அனைவரிடமும் பேசிக்கொண்டிருந்ததில் அப்போதைக்கு பயமும் அவனை விட்டு தூர விலகிச் சென்றிருந்தது. மனம் கொஞ்சம் லேசான உணர்வுடன் தன்னை மறந்து சிரித்து உணவை ரசித்து சாப்பிட்டு கொண்டிருந்தான். திடீரென கையில் இருந்த உணவை எடுத்து வாயில் வைத்தவன் அலற ஆரம்பித்தான். வாயில் வைத்த உணவை கையால் தட்டிவிட்டு நாக்கை நீட்டியபடி ஹா எரியுதே, ஐயோ அம்மா எரியுதே என்று அனைவரும் அதிரும் வகையில் அலறிக் கொண்டிருந்தான். அங்கிருந்த அனைவரும் அவனுடைய அலறலில் அதிர்ச்சியாகி அவனையே வேடிக்கை பார்த்து நின்றிருந்தனர்.
ஆரியனோ குனிந்து தன் உணவுத்தட்டை பார்த்தான் பயத்துடன். அதில் இருந்ததோ உணவுக்கு பதில் நெருப்பு துண்டுகள். அதை பார்த்து யூ நெ நெருப்பு நெருப்பு பயத்தில் மேலும் அலறினான். ஆனால் அந்த நெருப்பு துண்டுகள் அவன் கண்களுக்கு மட்டுமே தெரிந்தது. மற்றவர்களுக்கு எல்லாம் அது வெறும் உணவாகத்தான் கண்ணுக்கு தெரிந்தது. ஆரியன் எதற்கு இப்படி காட்டு கத்தல் கத்துகிறான் என்றே புரியாமல் குழப்பம் அடைந்து ஒருவருக்கொருவர் கேள்விக்குறியாக முகங்களை பார்த்து கொண்டனர். அதிலும் அவன் நாக்கை நீட்டியபடி நீட்டியபடி வேறு இருந்ததை பார்த்து என்னவோ ஏதோவென்று அதிர்ச்சியில் உறைந்து இருந்தனர். டே ஆர்யா, என்னடா என்னாச்சு, ஏன் இப்படி கத்துற? கிருஷ்ணன் கேட்டான் பயத்துடன். அவனோ மீண்டும் நெருப்பு நெருப்பு என்றே கத்தவும், எங்கேடா நெருப்பு என்று கேட்டான் கிருஷ்ணன். இதோ இந்த சாப்பாட்டுல தாண்டா, பாரு, உனக்கு தெரியல, நெருப்பு என் நாக்கையும் சுற்றுச்சுடா என்று அழுவது போல் கூறினான் ஆரியன். யாருக்கும் எதுவும் புரியவில்லை. இவர் ஏன் இப்படி திடீர்னு நடந்துக்கிறாரு, இவருக்கு மனசுல தான் ஏதோ கோளாறு ஆயிடுச்சுன்னு தோணுது. இவ்வாறு ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாதிரியாக பேச துவங்கினர். கிருஷ்ணன் சார், பேசாம எங்கேயாச்சும் சைக்கியாட்ரிக் டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக கடைசியில் ஒருவர் இப்படி கூறியதும் மனம் சுக்கு நூறாக உடைந்து போனான் ஆரியன். கிருஷ்ணனை பரிதாபமாக பார்த்தான். பிறகு அங்கிருந்து பாதி சாப்பாட்டில் எழுந்து அப்படியே கை கழுவி விட்டு தன் இடத்திற்கு சென்று அமர்ந்து கொண்டான். கிருஷ்ணன் மட்டும் அவன் அருகில் வந்து ஆறுதல் கூறினான். டேய், உனக்கு கொஞ்ச நாளாக சரியாவே தூக்கம் வர்றதில்லைன்னு சொன்னல்ல, அதுக்கு தான் இப்படி கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்டா. நீ பேசாமல் ரெண்டு நாள் லீவ் போட்டுட்டு வீட்டுக்கு போய் நல்லா ரெஸ்ட் எடு. தூங்கி எந்திரிச்சா எல்லாமே சரியாக வந்துடும். ஆரியனுக்கும் கிருஷ்ணன் கூறியது சரியெனப்படவே எந்த பதிலும் கூறாமல் உடனே வீட்டுக்கு கிளம்பினான். நான் பைத்தியமா? நான் என்ன பைத்தியக்காரனா? கண்களில் இருந்து கண்ணீர் பொங்கி பொங்கி எழுந்தது அவனுக்கு. அன்றைய கோட்டாவை நல்லபடியாக முடித்த வெற்றி சிரிப்போடு இருந்தாள் இனியா. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த அத்தியாயத்தோடு நான் சீக்கிரமாக வர்றேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது நான் சுதா சுரேஷ். பாய் மக்களே.